Welcome to Mano's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு உருண்டை குழம்பு. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கடலை பருப்பு ஒரு அரை டம்ளர், அதே மாதிரி துவரம் பருப்பு ஒரு அரை டம்ளர் வந்து எடுத்து இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. வந்து நல்லா ஊறிடுச்சு. அது கூட 2 வத்தலும் சேர்த்து அப்போ தான் அரைக்க ஈஸியாக இருக்கும். ஒரு 1/4 கப் தேங்காய் கூட சோம்பு சேர்த்து பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதுக்காக வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக ஒரு 6 பல் பூண்டு இருக்கும், அதை வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். குழம்பு தாளிக்க சின்ன வெங்காயம் வந்து வட்ட வட்டமாக வெட்டி வச்சுருக்கோம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். இதில் அரைக்க போகிறோம். அது கூட வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்து இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். போதே இந்த உருண்டைக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வாங்க. அரைச்சதுக்கப்புறம் அது கூட வந்து கொஞ்சமாக முருங்கைக்கீரை, நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை மாதிரி உருட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு பொரிஞ்சதும் வெட்டி வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கட்டும். பருப்பு சேர்க்கறதுனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணுன்னா சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வதங்கட்டும். இந்த அளவு நல்லா வதங்கினதும் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற புளி, தேங்காய், குழம்பு மிளகாய் தூள்லாம் சேர்த்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு சூப்பராக கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கிற பருப்பு உருண்டைகளை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இது நீங்கள் அவிக்கவோ இல்லை வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கவோ வேண்டாம். இப்படியே உருட்டி போட்டால் போதும், அதுவே வந்து மேலே வந்துடும். ஒன்று மேலே ஒன்று மட்டும் போட்டுறாதீங்க. அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க.
ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்தோம்னா எல்லா உருண்டைகளும் வெந்துடும். உருண்டை நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். எல்லாம் வெந்து மேலே வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.